அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ் அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகளாக வராமல் மனசுலேருந்து அடிவு அடிவு இருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும் அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்து வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த கதையை வந்து எங்கள் டேரக்டர் வந்து சொல்லும்போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார் சொல்லி நான் ஜென்ரலாக ஜென்ரலாக என்னோடய கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க ஃபோன்லேயே சொல்லிடுவாங்க அவ்வளோதான் யாருக்கு அம்மா யாருக்கு பாட்டி நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா இவ்வளோ தான் ரிச்சாக பூவராக மீடிய மிடில் கிளாஸாக இவ்வளோ இவ்வளோ தான் எனக்கு கதையே சொல்கிறது அது இதுவே கதை சொல்கிறதே பெரிய விஷயமாச்சே அதனால் இவ்வளோ தான் கேட்போம் ஆனால் இவர் மட்டும் இல்லை நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணுன்னார் அவ்வளோ பெரிய கதை கதை கேட்கணுமா நம்ம சரி சரின்னு ப வர சொன்னேன் வந்து வரும்போதே பிரசாத்தோடு வந்தார் பாமன் சாமிகள் கோவிலுக்கு போயிட்டு பிரசாத்த வந்து ஆரம்பித்து சொன்னாருங்க நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி ஏன் சார் இவ்வளோ நேர்மையாக இருக்கணும் அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அது எதுக்கு சார் யாருக்கோ ப பரிசு விழுந்தது அதோடு விட்டுட்டு டிக்கெட்டை விற்றாரா இல்லையா அது கூட காசே ஒழுங்காக கொடுக்காமல் போயிட்டாங்க அதோடு விட்டுருங்க சார் பாவமாக இருக்குது சார் கஷ்டமாக இருக்குது சார் அழுகுறேன் நான் கதை கேட்டு அழுகுறேன் சரி எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு என் கேரக்டர் சின்னது ஆனால் அதில் வந்து டைரக்டரோட நான் பேர் பண்ணுறேங்கிறது ரொம்ப அதாவது சிவாஜி சாரோட நீங்கள் நடிக்க போகிறீங்கன்னு டேரக்டர் சொன்னார் பாருங்கள் முதல் மரியாதை அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் ஆஹா எங்கள் டைரக்டருக்கு நான் தான் பேராக நடிக்க போகிறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன் நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டேன் சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது படம் பார்த்துட்டு ஜாலியாக வெளியில் போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறீங்க எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார் அப்போ நேர்மையாக இருந்தால் இவ்வளோலாம் கஷ்டப்படணுன்னு இருந்தால் எவன் சார் நேர்மையாக இருப்பான் இப்படியெல்லாம் அவரை க்ராஸ் கொஷின்லாம் பண்ணேன் நான் நேர்மையாலாம் இருக்கக்கூடாது சார் நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இன்னும் சேத்துலலாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க நான் டப்பிங் பார்த்ததோடு சரி டப்பிங்கே நான் பேசலை டப்பிங்கில் எங்கள் டேரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க இப்போ நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் டைரக்டரே பார்க்குறேன் இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்கே ஐயோ அங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது அந்த அளவுக்கு டேரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டார் எனக்கு சமுத்திர சார் பார்த்தாவே பொறாமையாக இருக்கும் நான் நான் ஃபஸ்ட்டு டேலேருந்து சொல்லியிருக்கேன் அது எப்படி சார் அங்கே ஹைதராபாடுக்கு போனால் வில்லனாக வந்து அசத்துறீங்க இங்கே வந்தால் இந்த மாதிரி சாஃப்ட் கேரக்டர் வேணுன்னு உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் நான் கதை சொல்லிடாதீங்க ஏ இத்தனை பேர் பேசும்போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு அப்புறம் எங்கேருந்து கதை சொல்கிறது நான் கதை சொன்னேன்னா திரும்ப அழுவேன் இப்போவே எங்கள் டைரக்டர் ஐநூறுரூபாய் தொலைச்சிட்ட தேடாருனோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறேன் அது கதை நான் கதை சொல்லிவிடுவேன் நாங்கள் நான் நான் படமே பார்க்கலையே ஆனால் டப்பிங்கில் பார்த்து நான் டப்பிங்கே பேசலை சார் நான் கிளம்புறேன் சார் செந்தில் சார் வேறு வந்து நின்றுட்டார் ஏன்னா ஒரு கோ ப்ரொடியூசராச்சே வந்து நின்றுட்டார் டப்பிங் பேசாமல் இந்த பொம்பளை எங்கள் வெளியில் சார் எனக்கு மன எப்படின் எனக்கு செஸ் பெயின் வருது சார் பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணேன் இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு இன்னொரு ஆப்ரேஷன் நடக்கும் போல இருக்குது அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் என்னால் டப்பிங் பேசவே நீங்கள் நான் பேசுனதே ரெண்டு டைலாக் தான் அதுவே என்னால் பேச முடியல இவங்களோட ஆக்டிங்கை பார்த்துன்னு இருக்கேன் சார் அந்த சாங்கை போடுங்க சார் அந்த சீன் போடுங்க சார் சீன் சீன் போடுங்க சார் வேணா வேணாம் நீங்கள் டப்பிங் பேசுகிறீங்க இந்த அளவுக்கு அவ்வளோ பாதிப்புமா இந்த படம் அந்த அளவுக்கு என்னை பாதிச்சிது இந்த படம் அவர் எங்கள் எங்கள் டைரக்டர் அந் காசு இல்லாமல் இது எல்லாமே எங்கள் நந்தா சார் வந்து கதை சொல்லும் சொல்லிட்டார் ஐயா வந்து அப்படியே ஏறி வருவார் ஏறி வந்து உட்காருவார் நீங்கள் சமையல் பண்ணுறீங்க இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அது அத்தனையும் அவர் எடுத்தாருங்க அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார் நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னாரு சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்தேன் திருப்பி பாத்திரம் தேய்க்கறதுக்கு அனுப்புறீங்களா சார்லாம் நான் அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரமெல்லாம் தேக்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது இருந்ததுங்க அவ்வளவும் இருந்தது அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து அதே மாதிரி அந்த அவங்க வைஃப் சீன் சொல்லுங்க என்னையா எதையுமே சொல்ல வேணான்றீங்க அப்படி என்னைக்கு எது பேச சொன்னீங்க நான் சார் நான் படமே பார்க்கல சார் எப்படி சார் நான் சொல்லுவேன் நான் அவர் அவர் கதை சொன்னதை வச்சு நான் கதை சொல்கிறேன் சார் நான் முதல் மரியாதை பற்றி சொல்லுவாங்க முதல் மரியாதை ஞாபகத்துலேயே வரலைங்க சார் இப்போது எனக்கு சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார் சார் எப்படி சார் நீங்க தானே சார் சொல்றேன் நான் எங்க சார் கதை சொல்லுவேன் இருந்து கதை சொல்லுவேன் படமே பாக்கலங்க நீங்க எல்லாம் நம்புங்க நான் நான் வந்து உண்மையா பேசுவேன் பிராங்கா பேசுவேன் சார் தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க அது என்ன இங்க வந்து போன் நோண்டிட்டு ஓடி இருக்கீங்க இங்க பாருங்க நீங்க தான் சொல்லணும் நான் உண்மையை தான் பேசுறேன் இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் யதார்த்தமாக என் எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் அந்த பாப்பா பண்ணியிருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு ஏன்னா இதெல்லாம் டப்பிங்கில் விட்டு பிட்டா பார்த்தது அதை பார்த்தேன்னு நான் சொல்றேன் நான் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கு அதே மாதிரி இவங்களுக்கு தம்பியாக ஒருத்தர் வருவார் அவர் பண்ணுறதும் அச்சோழியமாக இருக்கும் ஓ நீங்கள் பண்ணுறது தான் இதெல்லாமே உங்கள் டைரெக்டர் தாங்க கதை சொன்னார் அந்த மச்சான் கேரக்டர் என்ன பண்ணணும் தெரியுங்களா அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டார் நான் என்ன சார் சொல்லலை சார் நான் கதையெல்லாம் சொல்லலை சோ சரிங்க நான் கதை சொல்லுங்க அயோ நான் சார் சார் கதை சொல்லலை சார் விட்டுடறேன் சார் ஓகே கிளைமேக்ஸில் பட் கிளைமேக்ஸ் சொல்லி முடிக்கணும் ஏன்னா தேவராஜும் சொன்னாரு இவரும் சொல்லிட்டாரு மூர்த்தி நீங்க சொல்லிட்டீங்க அதான் நான் சொல்லிடுறேன் கிளைமேக்ஸ்ல அதாவது எப்பவுமே சினிமாவோட இதுவே என்னன்னா வில்லனா இருக்க வில்லத்தனம் பண்ணிட்டே இருந்தான்னா அவனுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான் சோ நீங்க வந்து கெட்டவங்களா இருக்காதிங்க அப்படின்றதுதான் மாரலா வரும் அதே மாதிரி ஒருத்தர் நல்லவங்களா இருந்தால் நேர்மையானவங்களா இருந்தால் படாத கஷ்டம் எல்லாம் படும் நமக்கு வந்து நேர்மையாவே இருக்க வேணாம் ஐயா அப்படின்னு தான் தோணும் ஆனால் அவங்களுக்கு நேச்சராக பார்த்து யூனிவர்ஸாக பார்த்து கொடுக்குற ஒரு பரிசு தான் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வேலை அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்மா சார் இவ்வளோதான் சார் இவ்வளோ தான் சார் சொல்கிறேன் வணக்கமே கிடையாது ரெயின் ரெயின் எஃபெக்டோட ரொம்ப சந்தோஷமாக முடிக்கிறோம் ஓகேவா சார் ரெயின் எஃபெக்டோட இதுலேயும் இப்போ ட்ரெயிலர் போட்டு காட்டினாங்க சார் நீங்கள் வெளியில் வரும்போது ட்ரெயின் எஃபெக்ட் வருதுன்னு வருது ஏங்க பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுறதுன்னா என்னங்க சொல்லுவோம் ஆ என்ன சொல்லுவோம் செழுமையாக இருக்குன்னா என்ன சொல்லுவோம் அதுதானேங்க அதுதான் அவர் ஃபினிஷ் பண்ணியிருக்க நான் இப்போ அவர் சோகமாக ஃபினிஷ் பண்ணாருன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் சோகமாக இருக்காதா இல்லை ம் அதெல்லாம் சொல்லலை சார் எதுவுமே சொல்லலை சார் நேர்மையான படங்க நீங்கள் எல்லாரும் நேர்மையாக வந்து பாருங்கள் நீங்கள் பார்த்து நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நம் மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுத்துது அவங்கள மாற்றுது அப்படி இருக்க வேண்டான்னு கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் எல்லாரும் நேர்மையாக உங்கள் வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் தயவு செஞ்சு செய்யுங்க நேர்மையாக செய்யுங்க ஓகேவா இதுக்கு மேலே நான் நின்று பேசினேன்னா கொன்னே போடுவாங்க இனியே அதனால இந்த அருமையான நேர்மையான படத்தில் நானும் ஒரு ஓரத்தில் நின்று இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுவும் எங்கள் டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்கள் சீன் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்டு இருந்தேன் சமுத்திரகன் சார் வாயே தான் பார்த்துட்ருப்பேன் அது நல் நல்லாவே தெரியும் நீங்கள்லாம் படம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிப்பீங்கன்னா இந்த பொண்ணு பொம்பளை ஒன்றுமே பெர்ஃபார்மே பண்ணாமல் ஆனு நிற்கிதுன்னு ஏன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறதே பார்த்துட்ருந்தேன் அதில் சொல்லிடுவோம் போல இருக்குது வேணாம் சொல்லலை நான் சொல்லலை நேர்மையான படத்தை நீங்கள் எல்லாரும் நேர்மையாக பார்த்து நேர்மையாக மக்கள்கிட்ட கொண்டு போங்க இட் இஸ் மை ரிக்வெஸ்ட் ஏன்னா எப்படி இருந்தாலும் அவருக்கு நல்ல செந்தமேல பேசினார் எங்கள் டேரக்டர் இவர் இவர் டேரக்ஷனில் நான் நடிக்க போகிறேன் அதாவது எங்கள் டேரக்டர் டேரக்டர்னு சொல்லியிருக்கேன் இந்த எல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்லுங்க சுவிட்ச் ஆன் டு ட்ரெய்லர் அதை மட்டும் இங்கிலீஷில் சொல்லிட்டார் மற்றதெல்லாம் தமிழில் சொன்னார் சுவிட்ச் ஆன் டு ட்ரெய்லர் அது மட்டும் ஏன் இது இங்கிலீஷில் வந்தது அதையும் தமிழில் சொல்லியிருக்கலாம்ல ஓகே நன்றி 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 ஓரளவுக்கு நான் கதையை சொல்லி முடிச்சுட்டேன் அதனால் நேர்மையான படம் தயவு செஞ்சு கேட்டுக்கா பாருங்கள் இல்ல எனக்கு அந்த மீம் தான் ஞாபகம் வருது முடிச்சு விட்டீங்க போங்க ரோலிங் டைட்ல தவிர எல்லாம் சொல்லிட்டாங்க பேச்சில் இரண்டு வகை மூளையில் இருந்து பேசுவது டேட்டாவா கொட்டுறது இரண்டாவது பேச்சு இதயத்தில் இருந்து பேசுவது இதயத்திலிருந்து பேசிய அம்மாக்கு நன்றி அன்பு